நம் சூரிய குடும்பத்திலேயே பூமியின் இரட்டை, அதாவது எர்த் 2.0 ஒன்று இருப்பதாக கண்டுபிடித்துள்ளதாக சில தகவல்கள் வெளியாகி உள்ளதே, அது உண்மையா என்று பார்க்கலாம். இதோ இதுதான் பூமியை போன்று இருக்கும் துணை கிரகம் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள் என்று வெளியிடப்பட்டிருக்கும் செய்தி. நன்றாக உற்று கவனியுங்கள். ஏற்கனவே இப்படி ஒரு கிரகத்தை நாம் பார்த்தது போல தெரியும் பாருங்கள். இதுதான் சனிக்கோளின் 82 துணை கிரகங்களில் ஒரு துணை கிரகமான Saturn moon Titan என்ற நிலா. கிட்டத்தட்ட 142 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் தான் உள்ளது இந்த நிலா நம் பூமியிலிருந்து. இந்த துணை கிரகத்தில்தான் ரிவர்ஸ் ஆறுகளும், லேக்ஸ் ஏரிகளும், சீஸ் கடலும் உள்ளதாக கூறப்படுகிறது. அதே போல இந்த கிரகத்தின் மேலே ரைட் சைடு இமேஜில் கிரகத்தின் மேலே பாருங்கள், ப்ளூ கலரில் தெரியும் இடம்தான் டைட்டன் நிலாவின் அடர்த்தியான வளிமண்டலம். அந்த வளிமண்டலம்தான் இந்த ஏரிகளும் ஆறுகளும் கடல்களும் உருவாக காரணமானது. ஆம், இந்த வளிமண்டலத்தில் இருந்துதான் மழை பொழிகிறது. ஆனால் அது என்ன மழை என்று இன்னும் சில நிமிடத்தில் நாம் பார்க்கலாம். பூமியிலிருந்து சுமார் 142 கோடி கிலோமீட்டர் தூரமாக கண்ணை மூடிக்கொண்டே சனிக்கோளிடம் சென்று கண்ணை திறந்து பார்த்தால் நாம் ஒரு மினி சோலார் சிஸ்டம் ஒன்று புதியதாக உருவானது போல இருப்பதை பார்க்கலாம். ஏனென்றால் சனிக்கோளை சுற்றி சுமார் 82 நிலாக்கள் சனிக்கோளை சுற்றுவதை பார்க்கலாம். அந்த காட்சி பார்ப்பதற்கு ஒரு மினி சோலார் சிஸ்டம் போல தெரியும். அதனால் தான் அப்படி கூறப்படுகிறது. இதோ அதன் ரிங் சிஸ்டத்திற்கு மிக அருகில் சென்று நாம் பார்த்தால் இதோ இப்படித்தான் ஐ டிராபிக்கில் லட்சக்கணக்கில் பனிப்பாறைகளை பார்க்க முடியும். அதனால்தான் இந்த இடத்தை மினி சோலார் சிஸ்டம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். இந்த மினி சோலார் சிஸ்டமில் தான் மினி எர்த் உள்ளதாக கூறப்படுகிறது. அது உண்மையிலேயே மினி எர்த் தானா இல்லையா என்று பார்க்கலாம் வாங்க. நன்றி. இந்த டைட்டன் நிலாவை பற்றி ஏற்கனவே பல முறை பல வீடியோக்களில் பல தகவல்களை பார்த்திருப்போம். இருந்தாலும் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மணல் சுழற்சி, அதாவது குளோபல் சாண்ட் சைக்கிள், பருவ காலங்களின் மாற்றத்தால் உருவாவதை சமீபத்தில் தான் கண்டுபிடித்துள்ளார்கள் என்பது புதிய தகவல். டைட்டன் நிலாவில் ஆறுகள் ஏரிகள் உள்ளது என்று பார்த்தோம். ஆனால் அந்த ஆறுகளும் ஏரிகளும் நம் பூமி போல நீரால் ஆனது கிடையாது, அது அமிலங்களால் ஆனது என்று ஏற்கனவே நமக்கு தெரியும். டைட்டன் நிலாவில் இருக்கும் பனிக்கட்டிகளின் மேற்பரப்பில் திரவ நிலையில் இருக்கும் மீத்தேன், அதாவது லிக்யூடு மீத்தேன் இணைவதாலும், அதே போல நைட்ரஜன் காற்று ஹைட்ரோ கார்பன் மணல் திட்டுக்களை உருவாக்குவதையும் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் குழு கண்டுபிடித்திருந்தது.
நம் பூமியில் மணல் பாறை குன்றுகள் எப்படி உருவாகிறது என்றால், சிலிகேட் பாறைகள் மற்றும் தாதுக்களால் உருவாகின்றன. அவை காலப்போக்கில் வண்டலாக சிறு சிறு பொருட்களாக அரிக்கப்பட்டு அவைகள் காற்றின் மூலமாகவும் நீரோடைகளின் மூலமாகவும் நகர்த்தப்பட்டு வண்டல் அடுக்குகளாக படியும். அதன் பின் அங்கு உருவாகும் அழுத்தம் மற்றும் நிலத்தடி நீர் வெப்பம் காரணமாகவும் அவை மீண்டும் பாறைகளாக மாறுகின்றன. இதே செயல்முறைதான் கிட்டத்தட்ட டைட்டன் நிலாவிலும் நடக்கிறது. அதனால்தான் டைட்டன் நிலாவிலும் மணல் குன்றுகள் உருவாகி உள்ளது. ஆனால் டைட்டனில் இருக்கும் மணல் குன்று பூமி, செவ்வாய், வீனஸ் போன்ற கிரகங்களில் இருக்கும் மணல் குன்றுகள் போல் இல்லாமல் திடமான கரிம சேர்மங்களால் ஆனது என்றும் கண்டுபிடித்துள்ளார்கள். இதோ 2005ஆம் ஆண்டு மற்றும் 2006ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நாசாவின் கசினி ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்த டைட்டன் நிலாவின் 3 வெவ்வேறு படங்கள். இதில் கசினி விஷுவல் இமேஜ் மற்றும் கசினி ஸ்பேஸ் கிராஃப்டின் இன்ஃப்ராரெட் மேப்பிங் ஸ்பெக்ட்ரோமீட்டர் எடுத்த 3 படங்கள். இந்த படங்கள் மற்ற சூரிய குடும்ப கிரகங்கள் போல் இல்லாமல் கிட்டத்தட்ட பூமியின் நிலப்பரப்புடன் ஓரளவிற்கு ஒத்துப்போவது காட்டப்பட்டுள்ளது தெரிகிறதா? இந்த துணை கிரகத்தில் மனிதன் மற்றும் சில உயிரினங்கள் வாழத்தகுந்த சூழ்நிலை உள்ளதா என்று கேட்டால் பதில் நிச்சயம் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். இது விஷவாயுக்களாலான அமில கிரகம். இந்த வளிமண்டலத்தில் இருந்து பொழியும் மழை அனைத்துமே அமில மழை. இது எர்த் 2.0 என்று கூறப்படுவது உண்மையா என்றால் கண்டிப்பாக கிடையாது என்பதுதான் பதில். இது பூமியுடன் காட்சியில் ஓரளவிற்கு ஒத்து போகலாம். ஆனால் உண்மையிலேயே டைட்டன் நிலாவில் மலை குன்றுகள் இருப்பதால் மட்டுமே இது பூமியாகிவிட முடியாது. எந்த வகையிலும் பூமி போல வாழ தகுந்த இடம் டைட்டன் நிலா இல்லை என்பதுதான் உண்மை. இதே போலதான் நெப்டியூன் கிரகத்திலும் ஒரு நிலா உள்ளது. அந்த துணை கிரகமும் பார்க்க நம் பூமி போல நிலப்பரப்பை கொண்டிருந்தாலும் இந்த நிலாவும் சூரிய குடும்பத்தின் மிக மோசமான இடங்களில் இதுவும் ஒன்று. அதாவது இந்த நிலாவின் தரைப்பரப்பு பார்க்க சமதளமாக அப்படியே ஸ்மூத்தாக இருப்பது போலதான் தெரியும். ஆனால் நெருங்கி செல்ல செல்ல அந்த ஸ்மூத்தான இடத்தில் திடீரென ஒரு பெரிய நில வெடிப்பு உருவாகும். அப்படியே நிலத்தின் ஒரு பகுதி திடீரென மேலே எழும்பும், ஒரு பகுதியில் திடீரென விரிசல் ஏற்படும். இது அடிக்கடி அங்கு நடப்பதுதான். தன்னை தானே தனது நிலப்பரப்பை அப்படியே இரண்டாக கிழிக்கும் ஒரு துணை கிரகம்தான் ட்ரைட்டன் நிலா. ஏன் இப்படி நடக்கிறது என்றால் இதன் ஆர்பிட்டல் பாத்து தான். எல்லா துணை கிரகமும் அதன் கிரகம் சுற்றும் திசைக்கு அதே திசையில் தான் சுற்றி வரும். ஆனால் ட்ரைட்டன் நிலா மட்டும் வித்தியாசமாக அதன் கிரகமான நெப்டியூன் சுற்றும் திசையில் சுற்றாமல் எதிர் திசையில் சுற்றி வருகிறது.
அதே போல அதன் நீள்வட்ட சுற்றுப்பாதையும் இதோ இப்படித்தான் அமைந்துள்ளது, மற்றவைகளை விட வித்தியாசமாக. இதனால் உருவாகும் டைடல் ஃபோர்ஸ் அந்த நிலாவின் நிலப்பரப்பை சமதளமாக இருக்க விடாமல் அப்படியே திடீர் திடீரென கிழித்து எறிவது போல நிலப்பரப்பை உடைக்கிறது, விரிசலடைகிறது. இந்த இடம் மிகவும் குளிரான பகுதிதான், வாழ வாய்ப்பே இல்லாத மோசமான இடம். இன்னும் சில கோடி வருடத்தில் இந்த ட்ரைட்டன் நிலா நெப்டியூனில் மோதி அழியும், அல்லது இதுவே தானாக உடைந்து சிதறி தூள் தூளாக மாறி நெப்டியூனை சனி கிரகத்திற்கு இருக்கும் வளையம் போல நெப்டியூனிற்கும் ஒரு வளையத்தை உண்டு பண்ணிவிடும். இதிலிருந்து தெரிவது ஒன்றுதான், சூரிய குடும்பத்தில் பூமியை தவிர வேறு எந்த ஒன்றுமே பூமியின் இரட்டையாக முடியாது. அதாவது எர்த் 2.0 என்ற ஒன்று எதுவுமே சூரிய குடும்பத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.